அம்மா, இன்னைக்கு என்ன லஞ்ச்?
டாடி மட்டன் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரா செல்லம், MUTTON BIRIYANI பண்ணிடவா?
ஐயோ, ஓகேம்மா. அம்மா, காரமா இல்லாம டேஸ்டா செஞ்சு கொடுமா.
அப்போ திண்டுக்கல் பிரியாணி செஞ்சிடவா?
ஓகேம்மா.
நான் சொல்கிற மாதிரி இதே அளவுகளில் செஞ்சீங்கன்னா பர்ஃபெக்டான திண்டுக்கல் பிரியாணி இனிமேல் வீட்லேயே ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு குக்கரில் அரை கிலோ மட்டன் சேர்த்துட்டு கூடவே 2 துண்டு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு தக்காளி, 2 கிளாஸ் தண்ணி, ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்து குக்கரில் 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 5 கிராம் பட்டைக்கு 1 கிராம் லவங்கம், 1 கிராம் ஏலக்காய். இந்த அளவு இருந்தாதாங்க பர்ஃபெக்டான டேஸ்ட் கிடைக்கும். இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் அரைச்சிக்கோங்க. அதே மிக்சி ஜாரில் 100 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. பிரியாணி செய்ய போகிற பாத்திரத்தில் 50 கிராம் தேங்காய் எண்ணெய், 50 கிராம் நெய் சேர்த்துட்டு லைட்டாக சூடானதும் 2 ஸ்பூன் மிளகாய் தூள், 3 பெரிய வெங்காயம், 10 முந்திரி பருப்பு, அரைச்சி வச்சிருக்க சின்ன வெங்காயம் பேஸ்ட், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கைப்பிடி புதினா இலையும் மிக்சி ஜாரில் சேர்த்து லைட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 பச்சை மிளகாய், 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே 3 ஸ்பூன் தயிரையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜ்ல வேக வச்ச மட்டனை சேர்த்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.75 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு தண்ணி நல்லா கொதிச்சதும் அரை மணி நேரம் ஊற வச்ச சீரக சம்பா அரிசியை தண்ணி இல்லாம ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே மேல கொஞ்சமா புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆனதும் குக்கர்ல மூடி போட்டு 20 நிமிஷம் சிம்ல வச்சு ஓபன் பண்ணீங்கன்னா பர்ஃபெக்டான திண்டுக்கல் பிரியாணி ரெடி.